ஹலோ, ரம ரம புட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். அவருக்கு 400 வயதுக்கு மேல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிரம்மா அமைதியாக எனக்கு வாக்கியத்தை முடிக்கிறார். பதட்டமான இடைநிறுத்தம் இருக்கிறது. நான் திகைப்புடன் அவரை பார்க்கிறேன். முகலாய பேரரசர்களின் ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது என்பதை அவர் பல முறை எனக்கு விவரித்திருக்கிறார் என்று யோகி மேலும் கூறுகிறார். மேலும் உங்கள் ஆங்கில இந்திய நிறுவனம் முதல் முதலில் சென்னைக்கு வந்த நாட்களில் கதைகளை அவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். சந்தேகம் கொண்ட மேற்கத்திய காதுகளால் இந்த கூற்றுக்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் வரலாற்று புத்தகத்தை படித்த எந்த குழந்தையும் இது போன்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்ல முடியும் என்று நான் எதிர்க்கிறேன். பிரம்மா என் கருத்தை புறக்கணிக்கிறார். அவர் தொடர்கிறார். என் எஜமானருக்கு முதல் பானிபட் போர் தெளிவாக நினைவிருக்கிறது. பிளாசி போரின் நாட்களை அவர் இன்னும் மறக்கவில்லை. அவர் ஒருமுறை தனது சகோதர சீடரான பேஷனந்தரை 80 வயது சிறுவன் என்று குறிப்பிட்டது எனக்கு நினைவிருக்கிறது. தெளிவான நிலவொளியில் பிரம்மா இந்த விசித்திரமான வார்த்தைகளை உச்சரிக்கும் போது அவரது கருப்பு நிற அகன்ற மூக்கு கொண்ட முகம் விசித்திரமாக அசையாமல் இருப்பதை நான் கவனிக்கிறேன். நவீன அறிவியல் முன்வைத்த கடுமையான விசாரணை முறைகளில் வளர்க்கப்பட்ட எனது மூளை இது போன்ற கூற்றுக்களை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? எல்லாவற்றிற்கும் மேலாக பிரம்மா ஒரு ஹிந்து. அவருடைய மக்களின் புராணங்களை விழுங்கும் திறனை கொண்டிருக்க வேண்டும். அவருடன் சண்டையிடுவது பயனற்றது. நான் அப்படியே இருந்தேன். அமைதியாக யோகி தொடர்ந்தார். 11 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவிற்கும் திபெத்துக்கும் இடையில் அமைந்துள்ள நேபாளத்தின் பழைய மகாராஜாக்களில் ஒருவருக்கு என் குரு ஆன்மீக ஆலோசகராக இருந்தார். அங்கு இமயமலை மலைகளில் வசிக்கும் சில கிராம மக்களால் அவர் அறியப்பட்டு நேசிக்கப்படுகிறார். அவர் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் அவரை ஒரு கடவுளாக வணங்குகிறார்கள். ஆனால் அவர் அவர்களிடம் அன்பான முறையில் பேசுகிறார், ஒரு தந்தை தனது குழந்தைகளிடம் பேசுவது போல.
அவர் சாதி விதிகளுக்கு கவனம் செலுத்துவதில்லை. மேலும் அவர் மீன் அல்லது இறைச்சி சாப்பிடுவதில்லை. ஒரு மனிதன் இவ்வளவு காலம் எப்படி வாழ முடியும்? என் எண்ணங்கள் மீண்டும் தன்னிச்சையாக குரல் கொடுக்கின்றன. பிரம்மா விலகி பார்க்கிறார். என் இருப்பை மறந்துவிடுகிறார். இது சாத்தியமாவதற்கு மூன்று வழிகள் உள்ளன. முதலாவது பயிற்சி செய்வது. அனைத்து ஆசனங்களையும், அனைத்து சுவாச பயிற்சிகள் மற்றும் நமது உடல் கட்டுப்பாட்டு அமைப்பை உள்ளடக்கிய அனைத்து ரகசிய பயிற்சிகள். ஒருவர் முழுமையடையும் வரை இந்த பயிற்சி நடைபெற வேண்டும். இது ஒரு சரியான குருவின் கீழே மட்டுமே செய்ய முடியும். அவர் தனது சொந்த உடலில் என்ன கற்பிக்கிறார் என்பதை உங்களுக்கு காட்ட முடியும். இரண்டாவது வழி, இந்த விஷயத்தை படித்த நிபுணர்களுக்கு மட்டுமே தெரிந்த சில அரிய மூலிகைகளை தவறாமல் உட்கொள்வது. இந்த நிபுணர்கள் மூலிகைகளை ரகசியமாக எடுத்துச் செல்கிறார்கள் அல்லது பயணம் செய்யும்போது தங்கள் ஆடைகளில் மறைத்து வைக்கிறார்கள். அத்தகைய திறமையானவர் இறுதியாக மறைந்து போகும் நேரம் வரும்போது அவர் ஒரு தகுதியான சீடரை தேர்ந்தெடுத்து அவருக்கு ரகசியத்தை தெரியப்படுத்தி மூலிகைகளை அவருக்கு வழங்குகிறார். வேறு யாருக்கும் அவை வழங்கப்படுவதில்லை. மூன்றாவது வழியை விளக்குவது எளிதல்ல, பிரம்மா சொல்கிறார். நீ முயற்சி செய்ய மாட்டாயா என்று நான் வலியுறுத்துகிறேன். என் வார்த்தைகளை பார்த்து நீங்கள் சிரிப்பீர்கள். 1526ஆம் ஆண்டு கொடூரமான டாமர்லேனின் வழித்தோன்றலான பாபரின் படையெடுப்பு படையும் ஆக்ரா மன்னரின் படைகளும் பானிபட்டில் மோதின. இந்தியாவில் பிரிட்டிஷ் அதிகாரத்திற்கான பாதையை திறந்த இந்த புகழ்பெற்ற போர் 1757ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. அவரது விளக்கத்தை உரிய மரியாதையுடன் கேட்டுக்கொள்வேன் என்று நான் அவருக்கு உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். ரம ரம பூப்போட்டு.